பத்தி கேட்கலாமா வேண்டாமா?
ஐயோ, இன்னொன்று சார், தயவு செய்து
சார், அரசியலுக்கு டிஆர் அச்சப்படுறாரா அரசியல் பேச?
இன்னொன்று அப்படி கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் மனிதன் ஒவ்வொரு டைப்பாக இருப்பான். நான் வந்து ஒரே ஒரு விஷயம் இதை மட்டும் பஞ்சா சொல்கிறேன். நான் அமெரிக்காவுக்கு போய் த்ரீ இயர்ஸ் பேக் நான் அமெரிக்காவுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதாவே இல்லை, நான் இங்கேயே எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். ஏன் பையன் அவர் ஆசைப்பட்டார், அப்பா வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே நீங்கள் செஞ்சிருக்கீங்க. நான் ஒரு மகனாக உங்கள்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், ஒரு தந்தைக்காக நீங்கள் இங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், எனக்காக நீங்கள் வெளிநாட்டில் போய் அமெரிக்காவில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னார். அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இல்லை சிலம்பு, எதா இருந்தாலும் நான் இங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆனா கூட என்னுடைய என் தாய் மண்ணில் தான் எதாக இருந்தாலும் இருக்கணும்னு. என் பையன் இல்லை இல்லை நீங்கள் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னாரு. அமெரிக்காவில் போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தது என் வாழ்க்கையில் இறைவன் எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணிட்டான், எனக்குள்ள ஒரு பெரிய சேஞ்சை கொடுத்துட்டான். நான் மாறிட்டேன். நான் இப்போ இந்த கேள்வி கேட்குறேன், நான் மாறிட்டேன். நான் இப்போ மேக்சிமம் அனாவசியமாக எதுக்கும் போகக்கூடாது வம்பு, எல்லாருக்கிட்டையுமே காட்டணும் அன்பு, எனக்குள்ள அந்த வந்துடணும் அந்த மாதிரி ஒரு பண்பு. இதான் எனக்கு என்ன எனக்குள்ள எனக்கு ஏற்பட்ட மாற்றம். இவ்வளோ நேரம் நல்லா அமைதியாக இருந்தேன், இப்போ மட்டும் இந்த இது பண்ண ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி எங்கள் வீ வீட்டில் சொல்லி அனுப்பிச்சாங்க, நீ எமோஷ்னலாக ஆகாதீங்க, எமோஷ்னலாக ஆகக்கூடாது அப்படின்னு. இப்படி இதற்கே எமோஷ்னலாக ஆகக்கூடியதுல நீங்கள் இந்த அரசியல் கிரசியல் அதெல்லாம் எனக்கு வேணாம்.
இல்ல சார், இப்ப vijay அரசியல் வந்திருக்காரு சார்.
என்னண்ணே
ரைட் பூரா உங்க படம் பூரா.
இல்லை, ஒரு நிமிஷம். ஜீ தமிழில் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜீ தமிழில் வந்து என்னோட படங்கள் எல்லாமே கொடுத்துருந்தேன். அந்த கொடுத்துருந்த படங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு கொடுத்தேன், அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு கொடுத்தேன். இப்போ அந்த படங்கள்லாம் அவங்கள்ட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ ஜீ தமிழில் அந்த படங்களோட ரைட்டு இல்லை, என்கிட்ட தான் இருக்குது. எல்லாத்த விட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எந்த விதமான ரைட்டுமே இல்லாமல் ரொம்ப டிஆர் லெஜெண்ட்ரின்னு போடுறாங்கன்னா எந்த ரைட்டு யார்கிட்ட வாங்கினாங்க, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்காகத்தான் முறைப்படுத்தி என்னோட படங்கள் எல்லாத்தையும் என்னோட டிஆர் டாக்கீஸில் முறைப்படுத்தி ஏற்றி வைக்கணும்னு ட்ரை பண்ணுறான்.
vijay வந்து அரசியல் வந்துட்டாரு, எப்படி பாக்குறீங்க சார்? சார் நான் கேள்வி கேட்டேன் சார்.
என்ன என்ன தேவராஜ் எப்படி இதெல்லாம் இந்த என்ன இவர் ஒரு கேள்வி கேட்டார் சொல்லி அவரு அவரோட படம், அவரு எனக்கு நண்பர். vijay வந்து என்னோட நண்பருங்க.
அரசியல்
அது ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரு மேட்டர் சொல்லிடுறேன் பஞ்சு என்ன, இனிமேல் எந்த காரணத்தை மட்டும் மேக்சிமம் நான் என்னுடைய திரையுலகத்தில் மறைந்து விட்ட captain vijayakanth வந்து என்னோட பெரிய நண்பர். அவருக்கு நான் சட்டம் சிரிக்கிறது மியூசிக் பண்ணேன், அவருக்கு நான் வந்து கூலிக்காரன் படத்தில் மியூசிக் பண்ணேன். இந்த அரசியல் என்ற இதில் அதுவும் சில பத்திரிகைகளில் பண்ண கூத்தால என்னோட நட்பும் அவருடைய நட்பும் பிரிஞ்சுது. ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட நட்பையும் ஒட்டி வச்சது என் பையன் silambarasan.
captain உம் எங்கள் அப்பாவும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரும் திரும்ப ஒரு பாலமாக இருந்து என்னை இணைச்சி வச்சது என் பையன். அன்னைக்கு என் பையன் சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அப்போ ஒரு முடிவு பண்ணேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த அரசியலுக்காக என்னுடைய திரையுலகத்தில் இருக்கக்கூடிய யாரோட நட்பையும் இனிமே நான் இழக்க விரும்பல. என்னோட படம் உயிர் உள்ள இதை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு திரையரங்கு உரிமையாளர்கிட்ட எனக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. நான் நிறைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். simbu சினி ஆர்ட்ஸ் மூலமாக நிறைய படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த படமும் தமிழ தமிழகம் முழுவதும் simbu சினி ஆர்ட்ஸ் மூலமாக வெளியிட முயற்சி பண்ணுறேன். அதில் கூடவும் என்னோட சேர்ந்துக்கிறதுக்கு சில விநியோகஸ்தர்கள் வர தயாராக இருக்கிறார்கள். அவர்களோட ஒத்துழைப்பில் ரிலீஸ் பண்ணுறதா இருக்கேன்.
இந்த படத்தை வந்து ரெண்டு லைன்ல
சார், நடிகர் vijay சார்.
ரஜினி அவர்களை நடிக்க வைக்கிறதுக்காக நீங்க அவருக்கு கதை சொல்றதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
தகவல் இருக்குது, உண்மையாக நீங்கள் கேட்குறீங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எது உண்மை எது இது வதந்தி அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாரும் நியூஸை பரப்புகிறாங்க. ஆனால் நான் வந்து இதில் இப்போ இன்னைக்கு வந்து இந்த இந்த கட்டத்தில் உயிருள்ள ஒரு விஷய படத்தில் நான் இன்னைக்கு இப்போ இந்த செயின் ஜெயபால் படத்தை கதாபாத்திரத்தை நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டாக மறைமுகமாக எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் உண்மையை சொல்கிறேன். நான் வந்து cinema வில் ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணுன்னு முன்னாடியே பற்றி சொன்னேன். கமலும் ரஜினியும், அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும், இந்த ரஜினி இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசினா எப்படி, இப்படி நான் வந்து cinema உலகத்தில் ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்ததுனால ஒவ்வொரு டைலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர்னு வில்லன் கேரக்டர் வேற எம்ஆர் ராதா மாதிரி பேசி வைப்பேன், எம்என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசுல வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமா இருக்கட்டும், அது அந்த பதினாறு வயதிலே படமா இருக்கட்டும், கமல் ரஜினி மேல ஒரு பெரிய ஒரு அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களாக இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டால் ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நான் நானும் ரஜினி அவர்களும் ஒருதலை ராகம் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டர் படத்தை பா பார்த்து விட்டு நல்ல பாராட்டது என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டினது மட்டும் இல்லை, ஒரு காம்பினேஷனில் டிஆரோட இந்த டயலாக் ஸ்டைலில் எனக்குன்னு இந்த டயலாக் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனால தான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் காட்சிட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் வேணா ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்கில் இருந்தார். கதையை கேட்டார். இறைவன் இதாக சொல்கிறேன், சொன்னால் நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்ணுறோம், உங்களுக்கு டேட் என்னன்றதை நான் அலர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே டைலாக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே chuck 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டீலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுனா அது அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்கா நான் பண்ணியிருந்த பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்கா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்தில் ஒன்று யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, யார் யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்கள் ஹேம்நாக்கில் கூட டச்சில் இருக்கீங்க, கேஆர்ஜி கிட்ட கூட இதாக இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜி கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதனால் பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் தான் இந்த படத்தை பண்ணணுன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் போனாலும் அதே சம்பளம் தான். நான் என்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் பண்ணாக்கா அதான் எனக்கு ப்ளஸ்ஸு. இப்போ நான் ராஜியை வச்சு டைரக்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு சம்பளம், நான் சரிதாமா வச்சு படம் எடுத்தாலும் அது எனக்கு ஒரு சம்பளம், அதுவே எனக்கு பெரிய சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. நான் ராகம் தேடும் பல்லவின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நானே சிட்டி திருச்சி ஏரியா அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணேன். அது எனக்கு கொஞ்சம் லாஸு. இந்த லாஸை கைக்கு நான் க இது பண்ணணும்னா, மேனேஜ் பண்ணணும்னா ஒரு சொந்த படம் எடுக்கணும். அதுக்கு இந்த படத்தில் இந்த கெஸ்ட் ரோல் தான் உங்களை கேட்குறேன். அந்த இந்த ரோல் நீங்கள் சொந்த படத்தில் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் ரஜினி. அப்போ அதுக்கு ரஜினி சொன்னார், நீங்கள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உங்களோட நட்பை இது முறிக்கக்கூடாது. நான் பெரிய நிறுவனத்தில் மட்டும்தான் நடிக்கணுன்ற ஒரு கொள்கையை இப்போ மனசில் ஏற்றி வச்சுருக்கேன். என்ன பண்ணலாம் நீங்கள் வழி சொல்லுங்கன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், ஒன்று பண்ணுவோம் சார், என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்கள் உங்களோட கொள்கை, எனக்காக உங்களுடைய கொள்கையை, உங்களோட லட்சியத்தை, உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்காதீங்க. நான் ஒன்று பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணிவிட்டு நான் வாழ்க்கை பெரிய நிறுவனமாக மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி அவருக்குன்னா வேற, எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண க கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பார்த்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ளே இதுக்குள்ளே அந்த படத்தை உயிரிழ ஒரு இது வரும். ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சுருப்பேன். இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தாடியோட இது அப்படி டேர்ன் பண்ணும், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு நான் அந்த படத்தில் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கதை கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்கு தான் இவ்வளோ ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
அதான் உங்க படத்துல
அண்ணா, அண்ணா, simbu வந்து என்ன சொன்னாங்க? நம்ம அம்மா பேர் வரக்கூடிய படம் உஷான்னு ஏதாவது ப்ரொமோஷன் இந்த ரீ பாட்டு ஏதாவது ப்ரொமோஷன் பாட்டு ஏதாவது பாட்டு வராது, ரீ ரிலீஸ் பத்தி என்ன சொன்னாரு?
இல்லை இல்லை அவங்க அதாவது simbu சாரை பற்றி இந்த கேள்வியோடு நிறுத்திங்க. நான் இது வந்து உயிருள்ள ரிச்சா இது ஒன்றே ஒன்று சொன்னதில் மீனாட்சி சுந்தரம் ரிலே ரொம்ப ரிலேட்டடாக கேள்வி கேட்டீங்க. simbu பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்த படம் தான் uyir ulla varai usha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி மனைவியை திருமணம் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மார்ச் மாதம் நாலாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணேன். என்னுடைய மனைவியை நான் உயிருள்ள உஷான்னு கரம் பிடித்ததுக்கு பின்ன ப படம் ஒரு மனைவி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா, ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அவனோட கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு தூக்கு தூக்கும். சில பேருக்கு தூக்கிடுது, சில பேருக்கு துரதிருஷ்டவசமாக இதாயிடுது. ஆனால் இறைவனுடைய அருளால் என் மனைவி நான் திருமணம் பண்ண பிறகு அந்த படம் எனக்கு ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டை கொடுத்து, நான் இவ்வளவு பெரிய இத்தனை படங்களை சொந்த தயாரிப்பில் இவ்வளவு படம் என்னால் எடுக்க முடிய அளவுக்கு இருந்ததுன்னா என் மனைவி தான் தயாரிப்பாளராக என் உடன் இருந்து அவ்வளவு இது பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் simbu பிறந்தாரு. அவரு தான் அப்பா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் உயிரில் உஷா பண்ணுங்க என்கிட்ட. இப்போ நான் ஒருதலை ராகம் படத்தை கூட பண்ணணும்னு முடிவு பண்ணேன். மைதிலி ஒருதலை ராகம் படத்துடைய தயாரிப்பாளர் இ எம் இப்ராஹிம். ஆனால் அந்த படத்தின் நெகட்டிவ் ரைட்டை நான் வந்து simbu சினியார்ட்ஸின் சார்பாக நான் வாங்கிட்டேன். ஒருதலை ராகமும் என்னுடைய முதல் படம் அதான். அதையும் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்றேன். அதனால உயிரிழந்த ரிக்ஷா படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா கொடுத்தே simbu. அவருக்கு இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து என்னாசை மைதிலிய படத்தை வந்து அதை ம அவர் வந்து மைதிலியோட பாட்டை வந்து மன்மதன் படத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருப்பார். அம்மாடி ஆத்தாடி அவங்க அப்பாவுக்கு வந்து வல்ல வல்ல என்னை வந்து பாட விட்டுருப்பாரு. அதே மாதிரி கலாசாலா கலாசாலே என்னை பாட வச்சிருப்பாரு. அவருக்கு என்னோட பாடல்கள் செல்லதுல ஒரு இது இருக்குண்டு. அதில் அவருடைய ரொம்ப நாள் ஆசை இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாட்டை நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணணுப்பான்னு சொல்லிட்டு இருந்தார். அவருடைய ஆசைக்காக தான் அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
சார், இப்போ ரெண்டாவது பாகங்கள் வந்து கலாச்சாரம் வந்து பெருகி வந்து ச- நிறைய படங்கள் ஹிட் ஆகுது. உங்க படத்தை வந்துட்டு ரெண்டாவது பாகம் உருவாக்கணும்னா என்ன படத்தை உருவாக்குவீங்க?
இல்லை, உயிருள்ள வருஷ படத்தை ரெண்டாவது பாகம் பண்ணாலும் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு வந்து ட்ரெண்டு என்னன்னு கேட்டாக்கா யங்ஸ்டர்ஸ் தேட்டருக்கு வரணும் சார். இளைஞர்களை அவங்கள டார்கெட் பண்ணி இன்னைக்கு டூ கே கிட்ஸ் அவங்களோட மனநிலையே வேற, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு சினிமாவில் ஒரு புது ட்ரெண்டு, அது கரெக்டாக என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. மீண்டும் கொஞ்சம் குடும்பப்பாங்கான விஷயங்கள் இருந்தாலும் திரையரங்குகளுக்கு மக்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி உருவாகி இருப்பதாக நான் யூகிக்கிறேன். இந்த இது வரணும். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், சினிமாவுக்கு இரநூறுவா மாலில் வந்து டிக்கெட் ரேட்டு இருந்தாக்கா படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கஷ்டம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு நூறு அது பாப்கார்னுக்கு அவ்வளோ ரூபா, இதுக்கு அவ்வளோ ரூபா, இதெல்லாம் சொன்னாக்கா ஒரு படம் பார்க்கணும் ஒரு ஏழை எளிய மக்கள் தேட்டருக்கு. நான் என்னுடைய காலத்தில் நான் இவ்வளோ பெரிய ஆளானது காரணமே என் படம்லாம் குடும்பம் குடும்பமாக எல்லாரும் வந்து படம் பார்த்தாங்க. ஊர்ல எல்லாம் கிராமத்தெல்லாம் வண்டி கட்டிட்டு அதில் கட்டிட்டு அப்படிலாம் வந்து படம் பார்த்தாங்க. தங்கைக்கு ஒரு கீதம் எந்தங்களை எல்லாம். அந்த காலகட்டம் இன்னைக்கு இல்லை.
மீண்டும் வருமா?
திரும்ப இல்லை இல்லை எல்லாமே. ஆமாம், அன்னைக்கு சாதாரண ஃபோனில் பேசணும், இன்னைக்கு செல்ஃபோனில் பேசுகிறோம், ஐஃபோனில் பேசுகிறோம், ஸ்மார்ட் ஃபோனில் பேசுகிறோம். இன்னைக்கு வாட்ஸ்அப் காலமாக இருக்குது. அது திரும்ப வருமானா மக்கள் எதை எப்போ எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. இது திரையரங்கு உரிமையாளர்களே இந்த பெரிய படங்கள், நான் பெரிய பெரிய சூப்பர் பெரிய ஸ்டார் படங்களுக்கு ஒரு ரேட்டு இருக்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. அதோட பட்ஜெட்டு வேற. சாதாரண படங்களுக்கு பட்ஜெட்டு சப்ஜெக்டை மட்டுமே நம்பி எடுக்கக்கூடிய படங்களுக்கு, இந்த பழைய படங்களுக்கு நூறுரூவா டிக்கெட் விற்கிற மாதிரி இந்த சின்ன பட்ஜெட் படங்களுக்கு ஒரு முன்னுரிமையை திரையரங்கு உரிமையாளர் கொடுக்க வேண்டும் என்பது என் கோரிக்கை. வேலை அதை போல அதே மாதிரி கொடுத்தாங்கன்னா திரும்ப சினிமாவுக்கு ஒரு பொற்காலம் வரும். கூட சவால் விட்டுலாம் படத்தை விடல, நல்லா புரிஞ்சுக்கணும். ரஜினி சார் படத்துக்கு அவ்வளோ தேட்டர் அந்த காலத்தில் போடுறாங்கன்னா, அதாவது அது போ பிஞ்சு பீராஜி ஒரு கேப் இருக்கிற தேட்டர்லாம் நமக்கு கிடைக்கும். அதில் போட்டோம்னா அதோட சேர்ந்து நம்மளும் அப்படியே வெளியில வருவோமேன்னு வந்த படங்கள் தான் அது. அதனால வந்து நீங்க இந்த மாதிரிலாம் சவால் விட்டு ரஜினி அது இதெல்லாம் சைடில் இருந்து ஜெயச்சந்திரா நீ தினகரனில் இருந்த காலத்துலேருந்து உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
Sir sir sir.
அவ்வளவு புதுமுகங்களை அறிமுகப்படுத்தணும்னா இன்னைக்கு cinema உலகத்தின் நிலைமையை பார்க்க உள்ள ரொம்ப வேதனைப்படுறேன். காமெடி நடிகர்களுக்கு இந்த பஞ்சமா? ஏன் இந்த நிலைமை? எனக்கு உயிரோடு படத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சம்பளத்துக்கு தான் அண்ணன் கவுண்டமணி நடிச்சிருப்பாரு, எஸ் எஸ் சந்திரன் நடிச்சிருப்பாரு. என் படங்கள் நான் இடிச்ச புலி செல்வராஜை பயன்படுத்துறவங்க யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் குண்டு மனோகர் நடிச்சிருப்பாரு, இந்த படத்தில் வந்து வெண்ணிறாடை மூர்த்தி நடிச்சிருப்பார். இப்போ என்னோட பிரதான நோக்கமே நான் வந்து ஒரு நாலு கதாநாயகி அறிமுகப்படுத்துறேன் சார்.
நான் புதுசாக எடுக்கிற படம் படம் எடுத்தால் எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றேன். இறைவன் அருள் இருந்தால், இறைவன் நாட்டம் இருந்தால் படம் எடுப்பேன். எடுத்தா புதுமுகங்கள். ஆனால் செட்டு பிரம்மாண்டமான செட்டு. அது மட்டும் இல்லை, டோட்டலாக ஒரு கிரீன் மேட் ஸ்டுடியோ இது பண்ணி டோட்டலாக ஏஐயில் chat with G P T modern technology mix பண்ணி பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதில் புது புது காமெடியன்களை உருவாக்குறேன். Total love story, youth love story புதியவர்களுக்கு அறிமுகப்படுத்து படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதற்கான ஏற்பாடை பண்ணணும்னு நான் கோவிந்தராஜ்கிட்ட சொல்லிட்டேன். அவர் நிறைய படத்துக்கு பிஆர்ஓ இருக்கிறாரு, அவர் சரியாக வேலையை பா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இருந்தாலும் அதனால் புதுமுகங்களை வச்சு அந்த படம் எடுக்க போகிறோம். அவர் இடையில இந்த கேள்வி கேட்டார். இந்த உயிருள்ள ரிக்ஷா படத்தை டைலூட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதோட முடிச்சுக்க அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த கம்பேரிசனை தான் நான் படம் எடுக்கிறேன். நீங்க இப்படி சொல்றதுனால உண்மையான காதலே நாட்டில் இல்லாமல் போயிடாது, பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கலாம். இன்னைக்கும் தன்னுடைய காதலுக்காக உயிரை விடக்கூடிய பொண்ணு இருக்க, இன்னைக்கும் தன்னுடைய காதலுக்காக உயிரை விடக்கூடிய பையன் இருக்கானே, காதலுக்காக உயிரை விடக்கூடிய பையன் இருக்கான், பொண்ணு இருக்கான். அதனாலதான் உயிருக்கு நிகரானது, உயிரை தாண்டது காதல் அப்படிங்கிறனாலதான் உயிர் உள்ள ஒரு விஷயம்னு படம் எடுத்தேன்.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உங்களை ராகம்.
பசங்களுக்கு அடுத்த தலைமுறை தம் அடிக்கலாம், ஆனா உன்னோட தம் போயிடும். அடிக்காத தம்மு. நான் ட்ரம் அடிக்கிறேன், அதான் ஸ்ட்ரென்த்தோட இருக்கிறேன். தம் அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், தனி மனித ஒழுக்கத்தை இழக்க மாட்டேன். அதனால தான் டிஆர் இன்னைக்கும் அதே எனர்ஜியோட இருக்கேன். இடையில யார் யாரோ அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்படி இல்லை, அவரால் நடக்க முடியாது, அவரால் பேச முடியாது, அவருக்கு முடியல, ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரிலாம் ஆயிரம் நக்கல் நையாண்டி நான் கிச கிசு கிசு கிசுங்கல் என்ன வேணா வரட்டும், நான் நானா இருப்பேன்.
சார், நடிகர் vijay எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னொன்று, இவ்வளவும் எடுத்துட்டு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதான் போட போறீங்க. அதுக்காக அதுக்காக அதான் அதுக்காக இஷ்டத்துக்கு வேற பிரஸ் மீட்டிங்ல போனா நீங்க என்ன இதை என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு பாக்குறேன். அல்ல,
Sir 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 T R T R sir உங்களுடைய ரீ ரிலீஸ் முயற்சியை வெற்றி பெற வாழ்த்துறோம் sir.
இன்னொன்னு, நான் வந்து உங்களை கஷ்டப்பட்டு கூப்பிட்டு நான் ஒரு ரீ ரிலீஸ் பண்றேன், ஒரு டிஆர் டாக்கீஸ்னு ஒரு நிறுவனத்தை ஒரு ஓடிடி ஆரம்பிக்க போறேன், அதுலயே ஒரு யூடியூப் நடத்துறேன். டிஆர் டாக்கீஸ்ன்ற படம் இது மூலமா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறேன். இதுதான் என்னுடைய டார்கெட்டு. அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். ஆனா உங்களுக்கு நான் வந்து ஏதோ இந்த காலத்துல படம் பண்றேன்னு, நான் என்ன வடசென்னைக்கு போட்டியா படம் பண்றேன்னு சொன்னா, ஏய்யா எஸ்டிஆர் எங்க, டிஆர் எங்கய்யா, வெற்றிமாறன் எங்க, டிஆர் எங்கய்யா?
தலைவரே தலைவரே, கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் பாடி இருக்கீங்களே, அப்புறம் என்ன?
யோ, கூலி பாடத்துல வந்து ப்ரொமோஷன் பாடினா அனிருத் வந்து அடுத்த தலைமுறையில் அனிருத் என் பையனுக்கு ஃப்ரெண்டு,
T R sir T R sir
அப்ப ட்ரெண்டில் இருக்கீங்க, ட்ரெண்டில் இருக்கீங்கல்ல.
அனிருத் வந்து எனக்கு ஃப்ரெண்டுயா? ஐயோ ஃப்ரெண்டு இல்லை, அனிருத் எனக்கு ஃப்ரெண்டு.
அதனால அவர் என்னை கூப்பிட்டு பாட, அதெல்லாம் ஒரு அன்பால பாட வைக்கிறது. அம்மாடி ஆத்தாடி அப்பா நீ தான் பண்ணணும்னு என் பையன் சொல்றாரு. என்ன காரணம்? அவங்க அப்பாவோட வாய்ஸ் அவருக்கு பிடிக்குது, எனக்கு என் பையனோட வாய்ஸ் பிடிக்குது. இதான் இதுல இது அவரு. எதுன
காதல் திருமணம் பத்தி பேசுனீங்கன்னா எஸ்டிஆருக்கு காதல் திருமணமா அரேஞ்ச் மேரேஜா?
என்ன என்ன
அரசியல் வேணா.
ஆடியோ ஆடியோ வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க எல்லாரும்.
இன்னொன்று, நான் உயிருள்ள விஷ படத்துல உயிருள்ள விஷ படத்துல கங்காவும் நளினியும் காதலிச்சு திருமணம் பண்ற மாதிரி படத்தை இது பண்ற அவர்களோட காதலை இணைத்து வைப்பதற்காக முற்பட்டு அதற்காக தான் செயின் ஜெய்வால் தன் உயிரையே கொடுக்கக்கூடிய கதாபாத்திரத்தை நடித்தேன். அதோட நிறுத்திக்கணும். ஏன்னா இந்த க இந்த திருமணத்தை பத்தி தான் அவளை இதோட நிறுத்திக்கணும். ஏங்க ஒன்று ஆ அடுத்தது ஆ
ஆடியோ ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க எல்லாத்துக்கும். இப்போ ஆடியோவும் ரைட்ஸ் எப்படி?
அது எப்படி அன்னைக்கு கொடுத்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தோட ஆடியோ ரைட்டு அந்த காலத்தில் வெறும் ராயல்ட்டிக்கு பேஸில் கொடுத்தது ஏவிஎம் கொடுத்தோம்.